ஜாதி மதங்க மொழிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்போ இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருங்கிற அந்த பிம்பம் எல்லாருக்கும் விரும்பக்கூடியதாக இருக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், தன்னலம் பாராதவர், மக்களுக்கு கொடுக்கிறதையே தன்னுடைய கொள்கையாக கொண்டவர், கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர். அதாவது திமுக வந்து அந்த கட்சி வளர்ந்துருக்கு, ஆட்சிக்கு வந்திருக்கு, திமுக ஆட்சியில் இருக்காரு. அண்ணா 67 வந்து 69 அண்ணா மறைவு. அந்த 2 ஆண்டு காலத்தில் ஓராண்டு தான் அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சியில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் உடல்நலம் சரியில்லை. துணை முதல்வராக நெடுஞ்செழியன் இருந்தார், அதாவது பொறுப்பு முதல்வராக. கருணாநிதிக்கு அங்கே ரோலே கிடையாது. அப்போ எம்ஜிஆருடைய அந்த நட்பின் காரணமாக மருத்துவமனையில் அண்ணா இருக்கின்ற பொழுது இவரை சரி செய்து எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய நண்பன் சரி இருக்கட்டுமே அப்படின்னு முதலமைச்சர் ஆக்கியதன் விளைவு நாம் இன்னைக்கு அவரும் அனுபவிச்சார். அதை இன்னைக்கு நம்ம எல்லாரும் தமிழ்நாடு மக்கள் அனைவரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.